1500வது வருட முகமது நபிகளுடைய அவர்களுடைய இந்த பொன்னான ஒரு நிகழ்ச்சியினை நாம் களம் கண்டு கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே அனைவரும் ஒரு முறை வாழ்க வாழ்க வாழ்கவென்று நபிகளாருடைய நாமத்தை நாங்கள் இந்துக்கள் வாயிலாக சொல்கின்றோம். நீங்கள் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்கள். வாழ்க வாழ்க வாழ்கவே, முகமது நபிகள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நபிகளார் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, முகமது நபிகள் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, நபிகளார் புகழ் வெல்கவே. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஏக இறைவனை வணங்கி இந்த நேரத்திலே எனது உரையை துவங்குகின்றேன். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லக்கூடிய ராமலிங்க வள்ளலார் சுவாமிகளுடைய வழியில் வந்தவர்கள், வள்ளலாரினுடைய வாரிசுகளாக இங்கு நின்று எங்களுடைய உரையை துவங்குகின்றேன். மத நல்லிணக்கத்தை போற்றி பேணி காக்கக்கூடிய எங்களுடைய முகமது நபிகள் அவர்களையும் வணங்கி, அதே போல அல்லாவை நாம் தொழுதால் நம் இல்லாமை ஓடிவிடும், அந்த வல்லோனை நினைக்கையிலே நமது வறுமைகள் மாறிவிடும் எனக்கூடிய அந்த கருத்துக்களை முன்வைத்து எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி, ஏன்னா எனக்கு பின்னாடி நிறைய பேசணும் நிறைய இருக்காங்க, டைம் இல்லை, பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, அன்பு வணக்கம்.